K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு மாலை விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஒரு மயில காலை கன்றுங்க, ரெண்டு கிடாரி கன்றுகளுங்க, ஒரு கறவை மாடு, நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவு வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு புடி உயரமுள்ள ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான நல்லா நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. கொம்பு தலையில் திமிழ் அமைப்புங்க, அருந்தாடு தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா நெட்டு நீளத்தில் கைகால் ஏற்றத்துலைங்க, கால் கரு போட்டிருக்கக்கூடிய கன்று, ஒரு மயில கன்று, காலை கன்றுங்க. நந்தி முகமாட்டு இருக்குங்க. கொம்பு தலையிலும் நல்லா திமிழ் ஏற்றத்துலையும் குழாமுன்னாலும் தெளிவான குழாம் அமைப்பில் கைகால் கருப்புங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாத கால் கருப்பில் உடம்பு ஃபிட்னஸ்லாம் நல்லா தெளிவான கன்று, மயில கன்று, காலை கன்றுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சொல்லி கிடையாது. அதே மாதிரி தீவனம் வாய்க்கடிசு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான வாய்க்கடிசுங்க. கொண்டு போய் மேயரை கட்டிட்டோம்னாலும் சுத்தமாக மண்ணை தவிர எல்லாமே மேய்ஞ்சிரும். அந்தளவுக்கு தல் நல்ல வாய்க்கடிசு இருக்கக்கூடிய கன்று. கொம்பு தலையிலையும் நாகரிகத்திலையும் நல்லா தெளிவான கன்றுங்க. பருத்தி கொட்டையோ இல்லை தவிடோ நீங்கள் துவரம் குருணை எது பெச வச்சிங்கனாலும் கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு கன்று மயில கண்ணாக வேணும். நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கன்று வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். பதினோரு படி உயரமுங்க, பத்து மாதம் இருக்க வேண்டிய சுழி எல்லாமே ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. க இந்த மயில கன்று காலக்கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்று நோட்டத்தில் நல்லாயிருக்கும். மற்றபடி குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்புங்க. அச்சு குத்துன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு. அடிவேர் கிடையாதுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லை. நல்ல தோல் சுத்தத்தில் நல்ல தோல் சுத்தமான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அடுத்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே விற்பனை பதிவு போட்டிருந்த கன்றுங்க. ஒரு பிள்ளை கன்று, காளை கன்று, சுழி சுத்தம், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லைங்க. தீவனத்துக்கு அடர் தீவனத்துக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நிறைய கேட்டிருந்தீங்க அந்த அன்னைக்கு. போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிட்டாங்க. நம்ம மூணு நாளாக வந்து டெலிவரி அனுப்புறதுக்காக நம்ம ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு மூவாயிரம் அட்வான்ஸ் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே எடுத்தாலும் வந்து நாளைக்கு சொல்கிறேன் நாளான்னைக்கு சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு நாளாக வந்து சுத்தமாகவே ஃபோன் எடுக்கலிங்க. அதனால் மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. நல்ல ஓவியமான மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்பு தலை தெளிவாக இருக்குங்க. கண்ணாமூலி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. நல்ல கறிப்பொடியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல கோழி மட்டும் மாதிரி தெளிவான கன்று. எட்டு மாதம் டு ஒம்பது மாதம் எட்டு மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. பிள்ளை கண்ணாக வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிடுங்க. இந்த கன்றுக்கு அட்வான்ஸ் பண்ணவங்களும் வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஃபோன் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு தான் நம்ம விற்பனை செய்கிறோமுங்க. யார் கேட்டாலும் நம்ம விற்பனை செஞ்சுருவோம். அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போட்ட அன்றைக்கி ஃபோன் நிற்காமல் வந்துட்டு இருந்ததுங்க. நிறைய வந்து ஆர்வத்தோடு வாங்குறவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியல. இன்றைக்கி மறு விற்பனை பதிவை போட்டிருக்கிறோம். பதிவை பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா இப்போ நீங்கள் புக் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணித்தரோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரிச்சே கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மூணாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கன்று கிடாரி கன்றுங்க. வயது ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கைகள் சுத்தம் இருக்கும். கால் கருப்பு காங்கி மாடலுக்கு உண்டான கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குழாம்பு சுத்தம், கொம்புதலையில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் ஒரு கிடாரி கன்று, ஒரு பழைய வரைக்கும் மாடு டைப்பில் கொம்புதலையில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மயிலக்கன்று கிடாரி கன்றுங்க. வயது பத்து மாதம் அந்த அனுசரித்து இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் இருக்குங்க. காம்பு நாளும் தெளிவாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்புச்சுழி கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோங்க. மயிலக்கன்று கன்று நல்லாவே வீடியோவில் பார்க்குறத விட கொஞ்சம் பெருசாகவே தெரியும். தோல் நைஸ்லேயும் நல்ல தோல் நைஸுங்க. புட்டாணி ஏற்றம் வாழை இருக்கும். நடுமுது கருவண்ணியில் நல்ல ஒரு கருக்கா மேலேயே வரக்கூடிய கன்றுங்க. ஒரு மயில கன்று, கிடாரி கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. பின்மாட்டில் நல்ல நோட்டமான மாடு, நீள உயரம், நல்ல பெரு பெருமாடாக நல்ல கிடாரியை வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
நாலாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடுங்க. நாலு அஞ்சு நாள் ஆனால் கெடாரி கண்ணோடு இருக்குது. நல்ல திமிழேத்தத்தில் ரெட்டை திமிழ் அமைப்போடு இருக்கக்கூடிய கெடாரி கன்று, மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை ரக குட்டை மாடுங்க. மயிலை மாடே தான். இது வந்து மணப்பாறை மாடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய மாடுகளை மாதிரி தோல், அந்த உடம்பு, முகத்தில், கலரில் எல்லாமே வந்து காங்கேய மாடுகளாட்டுவது இருக்கும். இது வந்து மணப்பாறை மாடுங்க. மணப்பாறை குட்டை மாடுங்க. மணப்பாறை சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய மாடுகள் நிறைய வச்சுருப்பாங்க. அங்கே போய் மேய்ச்சல் கொஞ்சம் கிராஸ் ஆகி நாட்டு மாட்டு கூட கிராஸ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக வரக்கூடிய மாடு. கறவை ஒன்றரை லிட்டர் பால், ஒன்றே லிட்டர் பால் ஒரு வேளைக்கு கறந்துக்கலாம். கன்று கெடாரி கன்று, சுழி சுத்தம், கறவை காலணிக்க வேண்டியது இல்லைங்க. வீடியோ பதிவில் முழுமையாகவே போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கேட்குறவங்க நேரில் வந்து ரெண்டு நேரமும் கறந்து பார்த்தாலும் பார்த்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்பது ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு நம்ம போட்டிருந்தோமுங்க. மாடு வந்து விற்பனை ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறு விற்பனை பதிவு நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்கலாங்க. காம்பு சுத்தம், மற்றபடி பூங்காம்பு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. அஞ்சு நாள் ஆன மயிலக்கன்று கெடாரி கண்ணோட சுத்தமான நல்ல பிரீடு குவாலிட்டியான காங்கி கன்று போட்டிருக்குதுங்க. இருந்த இடத்துல காங்கி மயிலக்காலைத்தை என்ன சேர்க்கப்பட்டாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதுக்கு முன்னாடி நம்ம தான் கொடுத்துருந்தோம். அதனால் வந்து நம்ம லோக்கல்லேயே கரூர் பக்கத்துலேயே இருந்ததுனால உங்களுக்கு மயிலக்காலைக்கு நம்ம சொல்லித்தான் கொண்டு போய் சேர்த்திட்டு வந்தாங்க. கன்று தெளிவான கன்று போட்டிருக்குது. கறவைக்கு நல்ல ஒழுக்கம், தீன் தண்ணிக்கு நல்ல ஒழுக்கமுங்க. ஒரு அளவான மாடு, சின்ன மாடு, ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி கழிப்பு சுழி குறைப்புள்ளது அப்படிங்கிறது தாய் கன்று ரெண்டுக்குமே கிடையாது. நல்ல தெளிவாக இருக்குதுங்க. முப்பத்தொம்பது ரூபா விலைங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்குற மாதிரி தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கோங்க.